நமக்கே தெரியும், ar murugadoss இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan அவர்கள் அவருடைய 23வது படத்தில் நடிக்கிறாரு. இந்த படம் தனக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக அமையும் அப்படின்னு தான் sivakarthikeyan நம்பிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பித்த முதல் நாளே ஒரு மிகப்பெரிய ஏழரையை உண்டு பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ் சினிமா தொழிலாளர்கள். அதாவது தென்னிந்திய அவுட்டோர் யூனிட் ஓனர்ஸ் சங்கம் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தமிழ் படங்களுக்கு தமிழ் யூனிட்டை மட்டும்தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அவுட்டோர் யூனிட் வந்து எங்கே போனாலும் சரி அது நமக்கு சார்ந்ததாக தான் இருக்கணும். நம்மை சுற்றி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த அவுட்டோர் யூனிட்டை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது தமிழ் படம் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த தமிழ் படத்துக்கு இவங்களெல்லாம் விட்டுட்டு, இப்போ உதாரணத்துக்கு ஏசிஎஸ், பிரசாத் இந்த மாதிரியான யூனிட்லாம் விட்டுட்டு தாகீர் அப்படிங்கிற வெளிமாநில அவுட்டோர் யூனிட்டை பயன்படுத்துறதால எங்களுக்கு கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டுருச்சு. நாங்களும் ஏற்கனவே இது மாதிரி சொல்லி பார்த்துட்டோம். ஸோ ஒரு தடையை மீறினா நாங்கள் எங்களோட ஆக்ஷனை வந்து கண்டிப்பாக வந்து முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதைத்தான் பண்ண போகிறோம். ஸோ முருகதாஸ் சிவகார்த்திகேயனோட அந்த படத்துக்கு தாகீர் அப்படிங்கிற வெளிமாநில அவுட்டோர் யூனிட்டை பயன்படுத்துறதால, பேச்சுவார்த்தையை மீறி அந்த விஷயங்கள் செயல்படுத்துறதால நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக எங்களுக்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நாளையிலிருந்து, என்னைக்கு இன்னையிலிருந்து சொல்கிறாங்க, 16ஆம் தேதியிலிருந்து எந்த ஒரு படப்பிடிப்புக்கும், அது மற்ற படங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மற்ற சீரியல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இது குறித்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிக்கையும் வெளியிட்டாங்க. அதாவது sivakarthikeyan படத்துக்கு வெளிமாநில யூனிட்டை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, ஓகே, அப்போ இவங்கள தான் கண்டிக்கணும். ஆனால் எங்கே அடித்தா அங்கே வலிக்குமோ அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவில் முருகதாஸோட டயலாக்கை அதே ஃபார்முலாவை அவருக்கே திருப்பி செஞ்சுக்காங்க. மற்ற படங்களுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மற்ற படங்களோட தயாரிப்பாளர்கள் அங்கே சங்கத்தில் வந்து, ஏப்பா எதுக்குப்பா இப்போ வெளிமாநில அவுட்டோர் யூனிட்டை யூஸ் பண்ணுறீங்க, ப்ரொடியூசர் வெளிநாடாக இருந்தால் வெளி மாநிலமாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் தமிழ் படத்துக்கு தமிழ்நாட்டு யூனிட் தானே யூஸ் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கட்டையை போடுவாங்க. எது எப்படியோ முதல் ஆரம்பத்திலேயே இந்த sk 23 அப்படிங்கிற படத்துக்கு முட்டுக்கடை போட ஆரம்பிச்சாங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன சங்கடங்கள், சர்ச்சைகள் வருமோ அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.